Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நகை கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கனவு ஏன் வருது, இதுக்கான பலன் என்ன, இந்த கனவு கண்ட பிறகு நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கனவு கண்டதுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் என்கிட்ட தொலைபேசி மூலமாக உங்களுக்கு வரும் கனவுகளை என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ இறுதியில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்ருக்கேன், அதுக்கான டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நகையை மற்றவங்களுக்கு கொடுப்பது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நகையை மற்றவங்களுக்கு கொடுப்பது போல கனவு கண்டா தொழில் சார்ந்த ரகசியங்களை பகிர்வதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. நகையை திருடி செல்வது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நகையை திருடி செல்வது போல கனவு கண்டா செய்யக்கூடிய பணிகள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதும், பயனற்ற பேச்சுக்கள் செயல்களை குறைக்கிறது நல்லது. நகைய கனவுல கண்டா இன்ப சுற்றுலாக்கள் செல்வதற்கான சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நகையை அடகு வைப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்னா சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நகை திருட்டு போவது போல கனவு வந்துச்சுன்னா பொருள் சேர்க்கை உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நகை நார்மலா உங்க கனவுல வருது அப்படிங்கிறதுக்கு மனதுக்கு பிடிச்ச விஷயம் கூடிய விரைவில் நடைபெறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அர்த்தம். இதுவே வந்து தங்க நகை வந்து கலட்டுவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்னா தங்க நகையை கலட்டுவது போல கனவு கண்டா வாழ்க்கையில புரிதல் உணவு உணர்வு அப்படிங்கிறது உண்டாகும். அது உங்க கணவன் மனைவிக்குள்ள புரிதல் உணவாக இருக்கலாம், அல்லது அண்ணன் தங்கைக்குள்ள இருக்கலாம். அதே மாதிரி ஆடம்பர தேவையற்ற செலவுகளை வாழ்க்கைய கலைத்து சாதாரணமா வாழ்க்கை உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதனால இந்த மாதிரி கனவு கண்டா ரொம்ப கவனமா இருந்துக்கிறது நல்லதுங்க.
அதுவே நகையை வந்து உங்களுடைய நகையை மற்றவங்களுக்கு கொடுக்கிற மாதிரியான கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நகையை மற்றவங்களுக்கு கொடுக்கிற மாதிரியான கனவு காண்பது அப்படிங்கிறது தொழில் சார்ந்த ரகசியங்களை பகிர்வதில் கொஞ்சம் கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். நகை அணிவது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னா, நகை அணிவது போல கனவு கண்டா குடும்பத்துல சுப செயல்கள் கைகூடும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், வரன் தேடுவதாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலுமே ரொம்பவுமே வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி புதிய தொழில் திட்டம் சார்ந்த உங்களுடைய எண்ணங்கள் கூட நிறைவேறும். அதனால நல்லதே நடக்கும். இதுவே நகைகள் வந்து தொலைந்து போவது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரியலாம். இந்த மாதிரி கனவுகள் வரது அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில தேவையற்ற பயனற்ற பேச்சுக்கள் மற்றும் செயல்பாடுகளை குறைக்கிறது நல்லது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. மற்றவங்களுடைய விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்க கூடாது அப்படிங்கிறதும் உங்களுடைய வேலைகளை மட்டும் பார்க்கிறது சிறந்த அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். தங்க நகை உடைந்து போவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? தங்க நகை உடைந்து போவது போல கனவு கண்டா செய்யக்கூடிய செயல்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதனால ஒவ்வொரு செயல்களையும் கண்காணித்து ஆராய்ந்து யோசிச்சு பண்றது அப்படிங்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு சிறந்தது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம். எனக்கு ஒரு பெண் நகை கொடுப்பது போல் கனவு கண்டால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வருது, அதாவது ஒரு பெண் வந்து நகை கொடுக்கிற மாதிரி கனவு வருது அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகும் அப்படிங்கிறதும், அந்த கருத்து வேறுபாடுகள் கூடிய சீக்கிரத்துல இருந்து விடுபற்றும் அப்படிங்கிறதும் உணர்த்தக்கூடியது தான் இது. அதனால நீங்க பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். தங்க நகையை பிறரிடம் இருந்து வாங்குவது போல கனவு வந்தா என்ன ப அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். தங்க நகைய பிறர்கிட்ட இருந்து வாங்குற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா சுய தொழில் தொடர்பான செயல்பாடுகள்ல மேன்மை உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
அப்போ இந்த மாதிரியான கனவு அப்படிங்கிறது நல்ல கனவு அப்படிங்கிறது புரியும். புதிய தங்க நகையை வாங்குவது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. புதுசா ஒரு கடையில போய் நீங்க நகை வாங்குற மாதிரியான கனவு வருது அப்படிங்கிறது உங்க தொழில் சார்ந்த செயல்பாடுகள்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதும், தொழிலை விரிவுபடுத்துறது நன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே நீங்க தங்க நகையை அணிந்திருப்பது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன் அப்படின்னா, இந்த மாதிரி கனவு கண்டா எதிர்காலம் சார்ந்த செயல்பாடுகள்ல கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம். நகை கிடைப்பது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு கண்டா தொழில் நிமித்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் மூலம் நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான அர்த்தம். தங்க நகை கனவுல வரது அப்படிங்கிறது பல விதமான நமக்கு ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது. கனவுகள் அப்படிங்கிறது நல்லதும் இருக்கும், அதுல கெட்டதும் இருக்கும். அதனால நீங்க வந்து ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை பொறுத்து அதற்கான பலன் மாறுபடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது மாதிரி தங்க நகை சம்பந்தமான கனவுகள் வந்திருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க கனவுகளுக்கான பதில் வாட்ஸ்அப் மூலமா என்கிட்ட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு டைப் பண்ணுங்க. நீங்க கண்ட கனவு எத்தனை நாட்கள்ல பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு ஒருவேளை டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. எவ்வளவு நாட்கள்ல பலிக்கும் அப்படின்னு சொல்லுகிறேன். நன்றி.